உப்பு, வெந்தயம், எள்ளு மூணையும் கலந்து ஒரு கிண்ணத்தில் வைங்க. நாற்பத்தெட்டு நாளைக்கு ஒருக்க மாற்றுங்க. நீங்கள் படுக்கிற தலகாணிக்கு அடியில் நாலஞ்சு காசை போட்டு வச்சு படுங்க. சனிக்கிழமை கொள்ளு ஒரு கால் கிலோ போல் அவிச்சு நவகிரகத்துக்கிட்ட நின்று இவ்வளோ இவ்வளோ காண அள்ளி கொடுக்கணும். கொடுப்பீங்களா? சீக்கிரம் கடன் அடைஞ்சிரும். எப்போதும் ஷர்ட்டு பாக்கெட்டில் பணம் வ இடது பாக்கெட்டு வச்சே இருந்தீங்கன்னா பணம் பெருகும். திராத்திக்குளம் வாங்க வாங்க. அன்னைக்கு தான் நினச்சேன், எப்படி சேனல் எப்படி இருக்குது, are you interested in it? சேனலில் இன்ட்ரெஸ்ட் இருக்கா? பிஸ்னஸ் நல்லா போகுதா? பிஸ்னஸ் நல்லா போகிறதுக்கு என்ன செய்யணும்? செவ்வாய்க்கிழமை தோறும் முருகரை போய் கும்பிடணும். கும்பிட்டா நல்லா போகும். ரெண்டு ஒன்று மூணு பதிமூணு பத்தொம்போது இருபது இருபத்தஞ்சி அஞ்சு ரெண்டு ஏழு. பவானி, நீங்கள் விநாயகரை போய் பிடிச்சிக்கோங்க. உங்கள் டேட்டுக்கு விநாயகர் தான் வரார். டெய்லியும் போகலாம். ஒரு செதறுகாய் போடுங்க. திங்கக்கிழமை தோறும் தேங்காய் எண்ணெய் ஊற்றி விளக்கு போடுங்க. பதினோரு சுற்று சுற்றி வாங்க விநாயகரை. சங்கடஹர சதுர்த்திக்கு தவறாமல் போங்க. ஒரு அரை கிலோ சுண்டல் போட்டு தானம் பண்ணுங்க. நல்லா இருப்பீங்க. Very good, very good, very good. Thirathikulam, you are doing best. ரொம்ப நல்லது. ஆ பாலசுந்தர், ஆ நல்லது பாலசுந்தர். அப்போ வியாபாரம் நல்லா பிக்கப் பண்ணிட்டீங்க இல்லையா? ஆ ஒய்ஃபெல்லாம் நல்லா இருக்குதா? குழந்தை நல்லா இருக்கானா? Very good, very good. Channel பண்ண முடியுதா? இந்த காரை வச்சே ஒரு வீடியோ போடலாமே. காரை வச்சே என்ன வண்டி இப்போ எல்லோரும் அது வேற செய்கிறாங்க. புது கார் வாங்கினா அது வாங்கினது, அது பிராண்டு, அதோடைய லைஃபு, அதை எப்படி பேணணும், அப்படி ஒரு வீடியோ போடுறாங்க. மொத மொத போன இடம் இப்படி எல்லாம் போடுறாங்க. அப்படியும் போடலாம். Very good.
பிரபஞ்ச முகூர்த்தம் விடிய காலம் மூணு மூன்றரைக்கு எழும்பி முகங்களையும் வாய் கொப்பளிச்சுட்டு கூட விளக்கேற்றலாம். அது வந்து பிரம்ம முகூர்த்தம். தேவர்கள்லாம் வழிபாடு செய்கிற நேரத்தில் நாமளும் வழிபாடு செய்தால் அந்த பலன் ஜாஸ்தி. முனிவர்கள் தான் பொதுவாக அந்த நேரங்களில் கும்பிடுவாங்க. நம்ம மனிதர்கள்லாம் தூங்கத்தான் செய்வோம். இப்போ இந்த பிரம்ம பிரபஞ்ச வழிபாடு பிரசித்தமாகிக்கிட்டு வருது. அதனால தான் அதுக்கு பேரே பிரம்ம முகூர்த்தம். பிரம்மாவிலிருந்து அத்தனை தேவர்களும் வழிபடுத நேரம். சூரிய பகவான் புறப்பட்டு வாரார்ல, அவர் பாதத்தை கழுகி பூஜை பண்ணுவாங்களாம். பிரம்ம முகூர்த்தம். அந்த நேரத்தில் வழிபாடு செஞ்சால் அது தனி. உங்கள் ரெண்டு பேர் லைஃபும் ஒத்துமையாக இருக்கிறதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது அர்த்தநாரீஸ்வரர் படம் வாங்கி வச்சு வீட்டில் வச்சு கும்பிடுங்க. கணவனும் மனைவி ஒத்துமையாக இருக்கிறது. அவர் கையில் வெள்ளி மோதிரம் இல்லைன்னா வளையல், இல்லைன்னா ரெஸ்ட்டு செயின், வெள்ளி ரெஸ்ட்டு செயின் போட்டாலும் கணவன் மனைவி ஒத்துமையாக இருப்பீங்க. படுக்கிற அறை வந்து தென்மேற்கு அறையாக இருக்கணும். தென்மேற்கு மூலை தான் சயன மூலை. உங்கள் படுக்கை அறையில் வாசலில் ரெண்டு மயில் பீலி வைங்க. மயில் இறகு இருக்குல்ல, வாசப்படி ரெண்டு மயில் இறகு ஒட்டி வச்சா கணவன் மனைவி.